அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து பரலோகத்தில் பிதாவின் வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். சீக்கிரம் நியாயத்தீர்க்க மீண்டும் வருவார். ஆராதனைக்குரியவரும் வழிகாட்டியுமான பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிறேன். இந்த சபையின் பரிசுத்த ஐக்கியத்தையும் நான் கொடுக்கும் காணிக்கையும் செய்யும் ஊழியமும் கர்த்தருக்கானது என விசுவாசிக்கிறேன். பரிசுத்த வேதாகமத்தை கர்த்தரின் பரிபூரண வார்த்தை என்று விசுவாசிக்கிறேன். அது சொல்லும் பிரகாரமாகவே இருக்கிறேன். அது உறுதிப்படுத்தியதெல்லாம் எனக்கு உண்டு. அது சொல்வதெல்லாம் என்னால் செய்ய முடியும். பரிசுத்த வெற்றியுள்ள வாழ்க்கைக்காக நான் இன்றைக்கு என்னுடைய ஆவிக்குரிய குடும்பத்தில் தேவ வார்த்தையை கற்றுக்கொள்ளப் போகிறேன். நான் ஆசீர்வாதமானவன், ஆரோக்கியமானவன், அபிஷேகிக்கப்பட்டவன். நான் என்னுடைய பழைய நிலைமையிலேயே இருந்துவிடப் போவதில்லை. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
சரி, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். எதை பத்தி படிக்கிறோம்? வெளிச்சம். வெளிச்சத்தை பத்தி கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டு வருகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 5வது வசனம் 8வது வசனம் வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு கேள்வி கேட்பேன். இந்த புது பெண்ணு, ஓகே, எல்லாமே புது பெண்ணு, எல்லாம் யூஸ் பண்ணிட்டு கொடுக்கறது இல்ல. நல்லா கவனிப்போம். உங்களுக்கு அந்த பிரிண்ட் வேணா கொடுத்துடலாம். தயவு செய்து எந்த வசனம்னு நாங்க பிரிண்ட் நீங்க வீட்டுல போய் பாத்துக்கலாம், வாட்ஸ்அப்ல யூடியூப்ல பாத்துக்கலாம். அந்த பிரிண்ட் கொடுத்துருமா உங்களுக்கு, ரைட்டா? 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் என்ன வசனம் படிக்க போறோம், என்ன பாயிண்ட் அதெல்லாம் இருக்குது அதுலயே. அதனால அது மற்றவங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து கேட்கணும்லாம் அவசியம் இல்லை, இதுலயே பார்த்துருங்க. 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 5வது வசனத்துல 8வது வசனம் வரைக்கும் கேள்வி படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கேள்வி கேட்பேன், கவனிக்கணும். சுபாஷ் நீ பதில் சொல்ல போறாங்க. ஓகே, கேட்கலாமா? 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 5வது வசனத்துல இருந்து 8வது வசனம் வரைக்கும். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலை சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். ஹல்லேலூயா. பைபிள் முன்ன கேள்வி கேட்கலாமா? பேனா இல்ல, தேவையில்லை, நீங்க வேற யாருக்காவது கூட கொடுக்கலாம், உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு, பசங்களுக்கு கேட்கலாமா? பிரதர் அப்போதான் சொல்ல போறாரு.
தெரியாம வந்துட்டு யார் நீங்க? ஓகே, கேட்கலாமா கேள்வி? நம்ம யாருடைய பிள்ளைகள்னு பைபிள் சொல்லுது. நம்ம யாருடைய பிள்ளைகள்? இப்ப இந்த வசனம் நான் வந்து நம்ம கேள்வி கேட்ட உடனே பொதுவா இப்போ ஓகே, இப்ப படிச்ச வசனத்துல இருந்து மின்னலம்மா, வயலட்டம்மா, என்ன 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 பிள்ளைகளா இருக்கிறோம்னு பைபிள் சொல்லுது.
கர்த்தருடைய.
அதான் நான் இப்ப படிச்ச வசனம் தான் கர்த்தருடைய பிள்ளைகள், பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகள், பரிசுத்தாவியானவருடைய பிள்ளைகள், அதெல்லாம் கேட்கல. இப்ப படிச்ச வசனத்திலிருந்து அதுல என்ன போட்டிருக்கு தெரியல, படிச்சிடலாமா? இந்த பெண்ணு மறுபடியும் அப்படியே தான் முதல் வசனமே அதான் படிச்சேன். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இரு. யாருடைய பிள்ளைகளா? பகலின் பிள்ளைகள். காலையினுடைய இரவுல, இரவுனா இருட்டு, பகலின்னா வெளிச்சத்தின் பிள்ளைகள். அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லுது பகலின் பிள்ளைகள். பகலின் பிள்ளைகள்னா நீங்க சூரியனுடைய பிள்ளைகள். பகல்னா என்ன? வெளிச்சம்னா லைட் போடாங்க வெளிச்சம், விளக்குல கூட வெளிச்சம் வந்துடும். ஆனா பகலின் பிள்ளைகள்னா சூரியன்ல இருந்து வருகிற வெளிச்சத்தின் பிள்ளைகள். சூரியன் நீங்களும் நானும் அந்த சூரிய வெளிச்சத்தின் பிள்ளைகள். நீங்களும் நானும் இருட்டுக்கு சொந்தக்காரங்க கிடையாது, வெளிச்சத்துக்கு சொந்தக்காரங்க. இந்த சூரிய வெளிச்சம் ரொம்ப ஆசீர்வாதமானது. இல்ல நிறைய சொல்லியிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? துணி துவைச்சிட்டு எங்க காய போடணும்னு சொல்லுவாங்க, சூரிய வெளிச்சத்துல காய போடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது கிருமிகள்லாம் அழிக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழிக்கும். கரெக்டா சூரிய வெளிச்சம் நம்ம உடம்புல கரெக்டா பட்டா எலும்பு வியாதிகள்லாம் வராது. விட்டமின் டி அதுல இருக்கும். சூரிய வெளிச்சத்துல விட்டமின் டி இருக்குது, தேவையில்லாத வியாதி வராது, தோல் வியாதி வராது, இந்த தேவையில்லாத கிருமிகள் வராது. இந்த வெளிச்சத்துல இருக்கிறவங்க, பகல்ல வெளிச்சத்துல, நல்ல வெளிச்சத்துல இருக்கிறவங்க நல்ல ஆசீர்வாதமா இருப்பாங்க, நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க. அப்ப பகலுக்குரிய பிள்ளைகள் நீங்களும் நானும்னா வாழ்க்கையில வியாதிகள் வராது. அல்லேலூயா. இருக்கிற வியாதிகளை கர்த்தர் மாற்ற வல்லமையுடையவர். இரண்டாவது வெளிச்சம், அந்த ப்ரொடக்டிவிட்டி கரெக்டா. சரி, இப்போ நீங்க ஒரு இடத்துல வேலை செய்யறீங்கன்னா அந்த இடத்துல சில கஞ்ச பிஸ்னாரிலாம் இருக்கும், பாத்துறீங்களா? இருக்கிற லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுல வேலை செய்ய சொல்லுவாங்க. அப்படி சரியா வெளிச்சம் இல்லாத இடத்துல வேலை செய்யறவங்க ப்ரொடக்டிவிட்டியா நிறைய வேலை சரியா வேலை செய்ய மாட்டாங்களாம். சயின்டிபிக்கா சொல்றாங்க, ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, சரியான வெளிச்சம் இல்லைன்னா அந்த இடத்துல வேலை சரியா நடக்காது. சரியா நல்லா கரெக்டான வெளிச்சம் இருக்கும்னா அங்க நல்லா உற்சாகமா சுறுசுறுப்பா வேலை எல்லாம் நிறைய நடக்குது. அப்ப நீங்களும் நானும் பகலுக்குரிய பிள்ளைகள்னா நம்ம செய்யற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. முதல்ல அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகள் நம்ம வாழ்க்கையில வியாதி இருக்காது. ரெண்டாவது நம்ம செய்கிற காரியங்கள்ல நல்லா பலுகி பெருகிற காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆதியாகமம் 31வது அதிகாரம் 41, 42 கொஞ்சம் வாசிக்கலாம். மைக்ல மைக் இருக்கா? அம்மா நான் பிரிண்ட் கொடுத்துருக்கேன், நீங்க அதையேமா அம்மா இப்ப தானமா சொன்னேன், பிரிண்ட் கையில கொடுத்துருக்கேன், அதை பாத்துங்கன்னு சொல்லி. ஒரு பிரிண்ட் அவங்க கிட்ட கொடுங்கம்மா. படி மைக்ல படிக்கிறீங்களா? மைக் எடுங்க, படி மைக் எடுங்க.
படிங்க. ஆதியாகமம் நான் 31வது அதிகாரம் 41, 42.
இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன்.
இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன்.
14 வருஷம் உம்முடைய 2 குமாரத்திகளுக்காகவும்
14 வருஷம் உம்முடைய 2 குமார்த்திகளுக்காகவும் 6 வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன்.
6 வருஷம் உம்முடைய மந்தைகளுக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன். 10 முறை சம்பளத்தை மாற்றினீர்.
10 முறை என் சம்பளத்தை மாற்றினீர்.
என் பிதாவின் தேவனாகிய
என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர்.
ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்கு உரியவனுமான என்னோடு இருக்கிற நீர் எப்பொழுதும்
தேவன் என் சிறுமையும் என் கை பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்ன யாக்கோபுக்கு விரோதமா சொந்த மாமனார் என்ன பண்ண, அவன் சம்பளத்தை திருடணும்னு பாக்குறாரு. ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. எப்ப எதெல்லாம் புள்ளி புள்ளியா குட்டி போடுதோ, ஆடு குட்டி போடுதோ அதெல்லாம் உன்னுடையது, எதெல்லாம் வரி வரியா இருக்குதோ அதெல்லாம் என்னுடையதுன்னு சொன்ன போது ஆண்டவர் யாக்கோபுக்கு என்ன கூலி சொன்னாங்களோ அதுவே குட்டிகளை போடும்படி கர்த்தர் அனுகிரகம் பண்ணினார். காரணம், நாம வெளிச்சத்தின் பிள்ளைகள், நம்ம செய்யற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. நம்ம வியாபாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நம்முடைய சபையை ஆசீர்வதிப்பார், நம்ம சகித்து செய்கிற காரியங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நம்முடைய ஆசீர்வாதத்தின் தெய்வம். சமீபத்துல ஒரு குறிப்பிட்ட சகோதரோடு பேசியிருந்த போது அவங்க சொன்னாங்க, பாஸ்டர், எங்க அப்பா அம்மா எங்க அக்காவை ரொம்ப நேசிப்பாங்க, அவங்கள நல்லா படிக்க வச்சாங்க, அவங்களுக்கான காரியங்கள்லாம் பண்ணாங்க. என் தங்கச்சியும் நல்லா நேசிச்சாங்க, படிக்க வச்சாங்க, நல்லா பெரிய பெரிய மாஸ்டர் டிகிரி எல்லாம் படிக்க வச்சாங்க. ஆனா எனக்கெல்லாம் பெரிய ரொம்ப அக்கறை காமிக்கல. நான் ஏதாவது ஒண்ணு போய் கேட்டா அதெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. எங்க அக்காவும் என் தங்கச்சியும் வந்து கேட்டா உடனே வாங்கி தருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா என்ன மட்டும் ஒரு ஏதோ ஒரு வித்தியாசமாவே பார்ப்பாங்க. எனக்கு ரொம்ப உடஞ்சி போய் நான் ஆண்டவரை நோக்கி ஆண்டவர் என் வாழ்க்கை ஒப்பு கொடுத்து நான் காத்திருந்தேன். ஆண்டவர் மத்த ரெண்டு யாரெல்லாம் பெரிய பெரிய படிப்பு படிச்சாங்களோ அவங்கெல்லாம் இன்னும் ஒரு 10,000 20,000 தான் சம்பாதிக்கிறாங்க. ஆனா கர்த்தரை நோக்கி இருக்கிற கர்த்தர் நல்ல பேங்க் வேலையை கொடுத்தார். நான் இன்னைக்கு 40,000 ரூபாய் மேல சம்பாதிக்கும்படி கர்த்தர் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்க நல்ல ப்ரொடக்டிவா தருகிறவர். நம்ம செய்கிற காரியங்களை நம்ம அப்பாவோ அம்மாவோ நேசித்து நமக்கான காரியங்களை செய்யாமல் போனாலும் நம்முடைய கர்த்தாதி கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்துகிறவர். அவர் மத்த படிச்சவங்களெல்லாம் விட இவங்களை கர்த்தர் நல்லா சம்பாதிக்கும்படி, அவங்க நல்ல பெரிய ஆசீர்வாதமா இருக்கும்படியா கர்த்தர் வச்சிருக்கிறார். காரணம், நம்முடைய தேவன் வெளிச்சத்தின் பிள்ளைகளை வச்சிருக்க. வெளிச்சம் எப்படி நல்ல ப்ரொடக்டிவிட்டியை கொடுக்குமோ, இருக்கிற காரியங்கள் எல்லாம் மாற்றி ஆசீர்வதிக்குமோ, ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது சங்கீதம் 36:9 வாசி கேட்போம்.
ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது,
ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம்.
உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம்.
நீதிமொழிகள் 6:23 சொல்லுகிறது, வேதமே வெளிச்சம். அவருடைய வெளிச்சத்துல வெளிச்சத்தை பார்க்கணும். கர்த்தருடைய வசனத்துல இருந்து நம்ம கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளும். நம்முடைய வாழ்க்கையின் ஆதாரம் அதுல இருக்கணும். நம்ம பெரிய பாஸ்டர் சமீபத்துல சொல்லியிருந்தாரு, அவர் யாராவது நீங்க எந்த சபை பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொன்னா அவர் சொல்லுவாரு, நீங்க கத்தோலிக்க சபையா இல்ல, பெந்தகோஸ்து சபையா இல்ல, we are நம்ம என்ன சர்ச்சு நீங்க சொல்லுங்க, நம்ம எந்த சபை பிரிவை சேர்ந்தவங்க சொல்லுங்க, நான் பார்ப்போம். தெரசம்மா சொல்லுங்களேன், நம்ம சர்ச்சு என்ன சபை பிரிவை சேர்ந்தது? கத்தோலிக்க சபையா? அல்லேலூயாவா? சோத்திரம், சூப்பர். வேற? Good good. சிஎஸ்ஐயா? சிஎஸ்ஐ. வேற? ECI, seventh day, ஆவிக்குரிய. யார் சொன்னது? சோத்திரம், அல்லேலூயா. உங்க வாயிலிருந்து உள்ள ஒரு வார்த்தை ஒரு சோத்திரம். வேற? நம்ம பாஸ்டர் கேட்டப்போ அப்படி சொன்னா, நாங்க பெண்டிகாஸ் கிடையாது, சிஎஸ்ஐ, இசி எல்லாம் கிடையாது, we are Bible based church. நம்ம சபை பைபிளை அடிப்படையா வச்சிருக்க சபை. பைபிள்ல இப்படி இருக்குதா அவ்வளவுதான் நம்ம ஒத்துப்போம். இப்ப நாளைக்கே வந்து நீங்க பாஸ்டர் நீங்க ஒண்ணு பண்றீங்க, பைபிளுக்கு இதுக்கு விரோதமா இருக்குதுன்னு நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நான் சேஞ்ச் பண்ணிப்பேன். நான் அது உண்மையா இருந்தா நான் மாத்திப்பேன். ஏன்னா பைபிள் தான் ஃபைனல், பைபிள் தான் நம்மளுக்கு ஆதாரம். என்னுடைய அழகான மனைவி, ஆமா அழகுதான் அந்த மனைவி, ஒரு லோகோ, அந்த லோகோ ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த லோகோல ஒரு போட்டோ, அதுல ஒண்ணு இருக்கு, பைபிள் திறந்து இருக்கும். நம்ம லோகோ, நம்ம சர்ச்சனுடைய லோகோ அடையாளத்துல ஒரு பைபிள் இருக்குதா? அந்த ஒரு புறா மாதிரி இருக்குதா, சிலுவை மாதிரி, அதுக்குள்ள ஒரு பைபிள் இருக்கும். அந்த பைபிள் என்ன பண்ணிருக்கும்? மூடி இருக்காது, திறந்து இருக்கும். ஏன்னா நம்ம அப்படி என்ன அர்த்தம்னா, பைபிள் நம்ம வாழ்க்கையில நம்ம சபையில மூடப்பட்டு இருக்க கூடாது, அது ஆல்வேஸ் திறந்து இருக்கணும். அல்லேலூயா. பைபிள் எப்போதும் ஓப்பன்ல இருக்கணும். பைபிள் வசனம் தான் முக்கியம். நம்ம வெளிச்சத்தை எதுல பார்க்கணும்? வசனத்துல பார்க்கணும். நம்ம தெளிவு, நம்ம சபையோட தெளிவு எதுல இருக்கணும்? நம்ம வாழ்க்கையுடைய ஆதாரம் எதுல இருக்கணும்? வசனத்துல இருக்கணும். எந்த பாஸ்டர் கிட்டயும் போய் கேட்டுறக்கூடாது, எந்த ஃபாதர் கிட்டயும் போய் கேட்டுறக்கூடாது. பாஸ்டர் சொல்றதை விட, ஃபாதர் சொல்றதை விட, எந்த ஊழியக்காரங்க சொல்றவர் எது முக்கியம்? வசனம், பைபிள் வசனம் முக்கியம். யார் வேணா என்ன வேணா சொல்லலாம், என்ன வேணா பண்ணிடலாம். சமீபத்துல ஒரு சிஸ்டர் கிட்ட பேசினப்போ சொன்னாங்க, ஐயா எங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தங்க யெகோவா விட்னஸ் வந்துட்டாங்க, அவங்க வந்து எங்களை அவங்க சபைக்கு கூட்டு போனா பார்த்தா எல்லாமே வேற மாதிரி, நல்லா கை தட்டி பாடி ஜெபம் பண்ணக்கூடாது, இயேசு கடவுள் இல்லைன்றாங்க. நான் சொன்னேன் பைபிள் எப்படி இருக்குது? அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, 700 வருஷத்துக்கு முன்னாடி பைபிளை மாத்திட்டாங்க. சரி, அந்த பைபிள் எங்க மாத்திட்டாங்கல்ல, நீ எங்க படிச்ச? நீ மாத்திட்டாங்கன்னு சொல்ற, நீ ஒரு பைபிள்ல படிச்சிருப்பல்ல, அப்ப அந்த பைபிள் என்ன, அந்த பைபிளை அழிச்சிட்டாங்களா? அப்ப எப்படி பிசாசு என்ன பைபிளுக்கு விரோதமா? பைபிள் என்ன சொல்லுது? உம்முடைய வெளிச்சத்துல வெளிச்சத்தை காண்கிறோம். ஆண்டோட வசனத்துலதான் தெளிவை பார்க்கணும். இந்த பாஸ்டர் அப்படி சொல்லிட்டாரு, இந்த ஃபாதர் அப்படி சொல்லிட்டாரு. சில இடத்துல பாத்தீங்கன்னா இப்ப பாஸ்டர்லாம் தெய்வம் ஆயிட்டாங்க. ஒருத்தர் வந்து அவருடைய பைக்ல ஏசப்பா போட்டோ போட்டா கூட பரவாயில்ல, வசனம் போட்டிருந்தா கூட பரவாயில்ல, அந்த பாஸ்டருடைய போட்டோவை போட்டு வச்சுக்கிறாரு.
அந்த பாஸ்டர் தான் ஒரு தெய்வம் ஆயிட்டாரு. இப்போ பாஸ்டர் இப்படி சொல்லிட்டாரு. ஒரு முறை ஒரு சகோதரிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, பைபிளா அது எவனா எழுதியிருப்பான் பாஸ்டர், அது யாருன்னா எழுதியிருப்பாங்க. எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா? பைபிள ரெண்டாவது ஆயிடுச்சாரு. எங்க பாஸ்டர் சொல்றதுதான் முக்கியம், எங்க ஃபாதர் சொல்றதுதான் முக்கியம். அம்மா இதெல்லாம் நல்லது, பாஸ்டர் சொல்றது ஃபாதர் சொல்றதெல்லாம் நல்லது. ஆனா அது பைபிளுக்கு ஒத்து போதா? ஒரு அருமையான திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எதை யார் சொன்னாலும் அது உண்மையா அது கரெக்டான்னு பார்க்கணும். நம்ம அருமையான பெரியார் ஒரு முறை சொன்னார். பெரியார் சொன்னாரு, எப்ப நானே சொன்னாலும் அது உனக்கு ஒத்து வருதா, அது உனக்கு சரின்னு படுதா ஏத்துக்கோ, உனக்கு சரின்னு படலையா நான் சொன்னாலும் என்ன பண்ணாத, ஏத்துக்காத, எவனோ சொல்றான்னு ஏத்துக்காத. அப்ப நீங்களும் நானும் அவருடைய வசனத்துல இது இருக்குதா, அந்த வசனத்துக்கு ஒத்து போதா, அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த ஃபாதர் சொல்றதை விட, எந்த பாஸ்டர் சொல்றதை விட, எந்த சுவிசேஷகர் சொல்றதை விட, யார் சொன்னாலும் இந்த பைபிள் இந்த 66 புக்கில் ஒத்து போனாதான் அது சரி. அது ஒத்து போகலையா அந்த ஷிஃப்ட் டெலிட் பண்றதா நமக்கு நல்லது. ஹல்லேலூயா. பேதுருவுடைய வாழ்க்கையில பாருங்க, யோவான் 6:58 68 வாசி. யோவான் 6:68 பிரிண்ட்ல கொடுத்திருக்கு பாருங்க.
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்?
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம்?
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. ஆண்டவருடைய பிரசங்கத்தை கேட்டுட்டு, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சாப்பாடு வாங்கின்னு ஆண்டவருடைய சுகத்தை வாங்கின்னு எல்லாம் போயிட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னாரு, ஏம்மா நீங்களும் என்னை விட்டு போக போறீங்க. இந்த 11 சீடர்களை கேட்ட போது ஆண்டவர் அந்த பேதுரு சொன்னார், ஆண்டவர் உங்களை விட்டு நாங்க ஏங்க என்னம்மா? ஹல்லேலூயா. சரி, அப்போ பேதுரு சொன்னாரு, ஆண்டவரே உங்களை விட்டு நாங்க எங்க போவோம்? உங்ககிட்ட தான் என்ன இருக்குது, ஒரு ஜீவ வார்த்தை இருக்குது, உங்களை விட்டு நாங்க எங்க போவோம் ஆண்டவரே? எல்லாரும் அவரை விட்டு போன போது பேதுரு ஆண்டவர் கிட்ட நல்ல வசனம் இருக்குது, ஆண்டவர் ஐயோ ஆண்டவர் ஏத்துக்கிட்டா ஆண்டவர் நல்ல பணம் கொடுப்பாரு, நல்ல சுகம் கொடுப்பாரு, அதெல்லாம் கொடுப்பாரு. ஆனா பேதுருடைய நோக்கம் என்னவா இருந்துச்சு, ஆண்டவரே நித்திய வசனம் உங்ககிட்ட தானே ஆண்டவர் இருக்குது, நான் உங்களை விட்டு எங்க போவேன்? அந்த காலத்துல நிறைய மத சடங்குகள் இருந்தாங்க, நிறைய வசனத்தை தவறா போதிக்கிற ஆசாரியர்கள் இருந்தாங்க, பிரதான ஆசாரியர் இருந்தாங்க, பெரிய மத குருக்கள்லாம் இருந்தாங்க. ஆனா பேதுரு அவங்க கிட்ட எல்லாம் போகாம ஏசப்பா கிட்ட வந்தாரு. ஆண்டவர் வாழ்க்கையை ஆசீர்வதித்து அவங்க மாமியாருக்கு வியாதி வந்த போது சுகமாக்கினார். அவர் வீட்டுல பண நெருக்கல் வந்த போது மாற்றினார். நீங்க அப்போஸ்தலர் 5வது அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தா அவங்களுக்கு எந்த பண குறையும் இல்லாம இருந்தது. இந்த பேதுருடைய நிழல் பட்டு எத்தனையோ அற்புதங்கள் நடந்தது. மரித்து போன உயிரோடு எழுப்பக்கூடிய அளவுக்கு கர்த்தர் வல்லமையுள்ள மாற்றின காரணம் இந்த பேதுரு ஆண்டவருடைய வசனத்துக்கு அவர்கிட்ட தெளிவா பார்த்துட்டு இருந்தா. எந்த மத குருக்கிட்டே போவாம, ஐயோ அந்த ஆசாரி அப்படி சொல்லிட்டாங்க, இந்த மத குரு இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி போவாம ஏசப்பாவோட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்த போது ஆண்டவரோட தாங்கி நடத்தினார். கண்ணில் மூடி ஜெபம் போடு, எல்லாம் கண்ணில் மூடி.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா, நன்றி அப்பா, ஹல்லேலூயா. எல்லாம் கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்தை ஆண்டவர் ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? நன்றி சொல்லுவோமா? அவருடைய வெளிச்சத்துல நாம் வெளிச்சத்தை காண, அவருடைய வசனத்துல தான் நமக்கு தெளிவு வரணும். அவர் வசனம் நமக்கு என்ன சொல்லுது? இந்த மனுஷன் என்ன சொல்றாரு? இந்த ஊழியர் என்ன சொல்றாரா? இவர் இவ்வளவு படிச்சிருக்கிறார், அதனால அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும். ஆண்டவருக்காக கல்யாணம் கூட பண்ணாம இவர் இப்படி இருக்கிறாரு, அதனால அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும். இந்த மத சடங்கு இப்படிதான் இருக்கும். இல்ல, வசனம் என்ன சொல்ற? ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த பைபிள் தான் ஃபைனல் அத்தாரிட்டி. ஆண்டவருடைய வசனம் என்னதான் பைபிள் சொல்லுது? உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம். அவருடைய வசனம்.